seeman தலைமையில எடப்பாடி வர சொல்லுங்க. எடப்பாடிக்கு தான் ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லையா? ரெண்டு ஜாதி ஆதிக்கத்துக்கு ஏன் அந்த கட்சி பின்னாடி போனோம்? வெள்ளாள கவுண்டர் வன்னியர் ஆதிக்கத்தை மீறி தானே ஒரு சதவீதத்துல இருந்த seeman ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி பலையிடப்படித்தானே எட்டு சதவீதத்துக்கு வந்திருக்கிறாரு. என்னோட அரசியல் வியூகத்தை இருநூறு முப்பத்தி நாலு கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணும்போது தான் சொல்லுவேன்னு seeman சொல்றாருன்னா, எட்டு மாசம் பொறுத்து தான் என் வியூகத்தை சொல்வாருன்னு சொன்னாருன்னா, சீமானும் எட்டு சதவீதத்தை காட்டி இருபது கிட்ட பிஎம்கேயும் பிஜேபியும் பார்கெயின் பண்ணட்டுங்கிற அந்த லிவரேஜை ரெண்டு கட்சிகளும் கொடுக்குறாரு. அதற்கு வந்து பார்கெனிங் இதாட்ட வந்து அவங்க ntk தான் காட்டுறாங்க. ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்றலன்னு seeman சொல்லிட்டாரு. அப்போ seeman தலைமையில இவரு விரும்பக்கூடிய திமுகவை தோக்கடிக்க எடப்பாடி வருவாரா? ஒத்த கருத்தாவது புண்ணாக்கு கருத்தாவது. ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டியும் சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியும் இல்லாத இவர் தலைமையில எங்க ஜெயிக்க முடியும்? எங்க ஜெயித்தது? தேமுதிக அஞ்சு சீட்ல ஒரு சீட்டா ஜெயித்ததா? யார் ஜெயித்தா? எங்க ஜெயித்திருக்காங்க? இவரு விக்கிரவாண்டில களத்துக்குள்ள கண்டஸ்டே பண்ண முடியல. இவருக்கு முப்பத்தாறு சதவீத வாக்குல இருபத்தி மூணு சதவீத வாக்கு திமுக போயிட்டு. நாம் தமிழர் தமிழ் தேசியத்தை சொல்றாங்க, அவங்க எல்லாமே பெரியாரிஸ்ட். நாம் தமிழர் வந்து பிரபாகரனிஸ்ட், பிரபாகரனிஸ்ட் வெர்சஸ் பெரியாரிஸ்ட்னு சீமானதை கொண்டு போவார். விக்கிரவாண்டி மாநாட்டுல வரதா வந்தது இல்லையா நியூஸ்? அந்த மாதிரிதான் இந்த நியூஸும். ஏன்னா கமலஹாசன் பலத்தை நிரூபிச்சுட்டு ஒரு ராஜ்யசபா வாங்கினாரு. ஒரு பலத்தை நிரூபிக்காமலே இவருக்கு ஒரு ராஜ்யசபாவை வந்து காங்கிரஸ் தலைமை கொடுக்கலாம். கொடுத்து தங்களோட கூட்டணி கட்சி இந்தியா பிளாக்ல தூணா இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணுங்கன்னு அனுப்பி வைக்கலாம்.
Arasiyal Peravai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் சமகால அரசியல் பேச இருப்பவர் பிரபல அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
ஆ தம்பி,
சார், இப்போ வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் சகோதரர் மு க முத்து மறைவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் நேரடியாக வந்து முதல்வர் வந்து வந்து துக்கம் விசாரிச்சார். சாட்டை துரைமுருகனும் கூட போயிருந்தார் சார். அதான் அரசியல் களத்தில் எப்படி பார்க்கப்படுதுன்னா வந்து டிவிகே விமர்சிக்க திமுக மறைமுகமாக நாம் தமிழர் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி கருத்து முன்வைக்கப்படுது. இதை வந்து பத்திரிகையாளர் மணியும் சொல்றார். இது வந்து எதேச்சையாக நடந்த சந்திப்பு இல்லை, இந்த சந்திப்புக்கு பின்னாடி நிறைய பின்னணி உள்ளதுன்னு சொல்றாரு.
மணி அவர் கருத்தை சொல்றதுக்கு அவர் உரிமை இருக்குது. ஆனா என்னோட அரசியல் வியூகத்தை இருநூறு முப்பத்தி நாலு கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணும்போது தான் சொல்லுவேன்னு seeman சொல்றாருன்னா, எட்டு மாசம் பொறுத்து தான் என் வியூகத்தை சொல்வாருன்னு சொன்னாருன்னா, சீமானும் பல யூகங்களுக்கு இடம் கொடுத்து எட்டு சதவீதத்தை காட்டி இருபது கிட்ட பிஎம்கேயும் பிஜேபியும் பார்கெயின் பண்ணட்டுங்கிற அந்த லிவரேஜை ரெண்டு கட்சிகளும் கொடுக்குறாரு. ஏன்னா எட்டை காட்டி எடப்பாடியோட பெரிய அணி அமைச்சர் ஒன்று அண்ணாமலை மிரட்டினாலதான் எடப்பாடி வந்து இங்க கூட்டணிக்குள்ளே வந்தார். இப்ப சீட் ஷேரிங் அங்க தொங்கல்ல நிக்குது. அதற்கு வந்து பார்கெனிங் இதாட்ட வந்து அவங்க ntk தான் காட்டுறாங்களே காட்ட முயற்சிக்கிறாங்களே தவிர, அந்த முயற்சி வந்து இன்னைக்கு அவங்களுக்கு வெற்றியும் கிடைக்குங்கிற ஒரு சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி அதிமுக பாஜக கூட்டணியை பிரிக்க முடியாதுங்கிறார். இது அரசியல் விமர்சகரா இல்லாம பிரியன் மணி போன்றவங்க எல்லாம் யாருக்கு கிடைச்ச வெற்றின்னு சொல்லுவாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சசிகலா அம்மையார் மோடி இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல வர முடியாதுன்னு சொன்னோம். அரசியல் விமர்சகரா சொல்லல, பொலிட்டிக்கல் பிளேயரா சொன்னோம். அதே மாதிரி இப்பவும் என்டிகே காட்டி பார்கெனிங்கை வந்து அண்ணாமலை மூலமா பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கு எடப்பாடியே விழுந்துட்டார். அப்ப இதுல சீமானோட நடவடிக்கைகள் வந்து பாமக பார்கெனிங்கையும் பாஜக பார்கெனிங்கையும் உயர்த்துதுன்னு இவங்க சொல்லுவாங்களா? இல்ல அவங்க மனசாட்சிக்கே விட்டுறேன்.
சார், நீங்கள் எப்போதும் சொல்லுவீங்க பலன் நிரூபிக்காத விஜயை விட பலன் நிரூபித்த சீமான் எப்போதுமே பலமானவர்னு. ஆனால் இன்றைக்கு ஆளுங்கட்சி ஊடகம் வந்து ஒரு லோகோவில் வந்து தேர்தல் இதில் வந்து ஸ்டாலின் அவர்கள் இருக்கார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் படம் இருக்குது, டிவிகே விஜய் அவர்கள் படம் இருக்குது, முதல்வர் ப போட்டியில் இல்லாத வந்து தேமுதிக பாமக படம் கூட இருக்குது சார். இதை வந்து குறிப்பிட்டு ஏன் வந்து நாம் தமிழர் கட்சியை தவிர்த்துட்டே இருக்காங்க
நாம் தமிழர் தமிழ் தேசியத்தை சொல்றாங்க, அவங்க எல்லாமே பெரியாரிஸ்ட். நாம் தமிழர் வந்து பிரபாகரனிஸ்ட், பிரபாகரனிஸ்ட் வெர்சஸ் பெரியாரிஸ்ட்னு சீமானதை கொண்டு போவார்.
சார்? இப்போ வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து அவரோட நிர்வாகிகள் கூட்டத்தில் வந்து வெளிப்படையாகவே சொல்லிட்டார் சார், காலில் கூட உழுவுறேன் ஏடிஎம்கேல சேர்த்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எடப்பாடி பழனிசாமி எப்படி சார் ஒன்றிணைச்சுப்பாரா?
எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் எந்த காலத்திலையும் சேர்க்க மாட்டார். ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி மூணு வரையும் எந்த காலத்திலையும் சேர்க்க மாட்டார். நாளைக்கு தோப்பாரு, தோத்தம் பிறகு இவங்க அவரை தூக்கி போட்டுட்டு இவங்க பொறுப்புல உட்காந்துருவாங்க.
நாளைக்கு வந்து மோடி அவர்கள் வராரு தூத்துக்குடிக்கு, இபிஎஸ் அவர்களும் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க, ஓபிஎஸ் அவர்களும் கேட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் பார்க்கும் பட்சத்தில் மறுபடியும் ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்க முடியுமா பிஜேபி?
இல்ல, அது முடியாது, அது முடியாது. Much water has flown under the bridge, அதெல்லாம் முடியாது. ஓபிஎஸ் அந்த பொதுச் செயலாளர் தேர்வு செல்லாதுன்னா ஒரு ஒரு குறிப்பிடத்தக்க பிளேயரா இருப்பார். அல்லது ஓபிஎஸ் வந்து ஒரு மார்ஜினல் பிளேயர் தான்.
எடப்பாடி பழனிசாமி மறுபடியும் தேர்தல் பிரச்சாரம் பலமுறை என்ன சொல்ல வரேன்னா, விருப்பு வெறுப்பின்றி எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாம் தமிழர் கட்சி வரணும், தமிழக வெற்றி கழகம் வரணும், திமுகவை தோற்கடிக்கணும் ஒத்த கருத்து உடைய கட்சிகள் எந்த சமரசமின்றி இணையணும் கோரிக்கை விடுத்துக்கிட்டே இருக்காரு.
ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்றலன்னு சீமான் சொல்லிட்டாரு. அப்போ சீமான் தலைமையில இவரு விரும்பக்கூடிய திமுகவை தோக்கடிக்க எடப்பாடி வருவாரா? ஒத்த கருத்தும் கிடையாது, ஒரு புண்ணாக்கு கருத்தும் கிடையாது. எடப்பாடிக்கு லாபம், ஸ்டீல் ஸ்டாலினுக்கு லாபம், சீமானுக்கு லாபம், இது விஜய்க்கு லாபம், தேமுதிகவுக்கு லாபம், பாமகவுக்கு லாபம். எல்லா கட்சியும் தங்கள் லாபத்துக்கு தான் இருப்பாங்க. ஒத்த கருத்தாவது புண்ணாக்கு கருத்தாவது. சும்மா புலிக்கு பயந்தவங்களாம் என் முதுகுல வந்து பயந்துக்கன்னா ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டியும் சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியும் இல்லாத இவர் தலைமையில எங்க ஜெயிக்க முடியும்? எங்க ஜெயித்தது? தேமுதிக அஞ்சு சீட்ல ஒரு சீட்டா ஜெயித்ததா? யார் ஜெயித்தா? எங்க ஜெயித்திருக்காங்க? இவரு விக்கிரவாண்டில களத்துக்குள்ள கண்டஸ்டே பண்ண முடியல. இவருக்கு முப்பத்தாறு சதவீத வாக்குல இருபத்தி மூணு சதவீத வாக்கு திமுக போயிட்டு, பன்னிரெண்டு அண்ணா திமு பாமக போச்சு, ஒரு சதவீதம் தான் நாம் தமிழருக்கு போச்சு. இப்ப இவரை நம்பி யார் ஜெயிக்க முடியும்? சும்மா கூப்பிடலாம், அது கூப்பிடுறது அவர் உரிமை, அதுல ஒண்ணும் தப்பு இல்லை. தாராளமா கூப்பிடுறது அவருக்கு உரிமை தான், கூப்பிடுவாரு.
சவுக்கு சங்கர் கூட இதே சொல்லியிருக்காரு சார். சித்தப்பா பெருந்தன்மை எல்லாம் சொல்றாருல, எடப்பாடி பழனிசாமி போய் இருபது சீட்டு ஜெயிச்சா என்னதான் அவருக்கு தான் முயற்சி பயிற்சின்னு இப்படியே தான் போயிட்டு இருப்பாரா?
ஏன் சீமான் தலைமையில எடப்பாடி வர சொல்லுங்க.
எடப்பாடிக்கு தான் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லையா? ரெண்டு ஜாதி ஆதிக்கத்துக்கு ஏன் அந்த கட்சி பின்னாடி போனோம்? விளாட கவுண்டர் வன்னியர் ஆதிக்கத்தை மீறி தானே ஒரு சதவீதத்துல இருந்த seeman ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி பழையிடப்படித்தானே எட்டு சதவீதத்துக்கு வந்திருக்கிறாரு. இப்ப விக்கிரவாண்டியில நிக்கல, பத்து புள்ளி அஞ்சை கண்டு பயந்து ஓடிட்டாரு. seeman ஒன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதான அடிக்க சொன்னேன், எண்ணி கூடு அளந்து கூடுன்னு களத்துல போல்டா வந்து நின்னாரு. இது நான் வன்னியர்கள் மத்தியில சீமானுக்கு பெரிய இமேஜை உயர்த்தி இருக்குது. ஈரோடு கிழக்குல டெபாசிட் எழுந்துன்னு ஓடிட்டாரு. செந்தில் பாலாஜி அதிரடி வரும், seeman ஈர்ப்பு சக்தியால உயர்வாரு, இவர் கீழே போவாருன்னு ஓடிட்டாரு. அப்போ அவர் கீழே எல்லாம் போயிட்டு இருக்கிறாரு. சீமானுக்கு இன்னொரு வளர்ச்சி இருக்க, பதினேழு சதவீதம் வர இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல seeman வர்றதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்குது. இருநூறு முப்பத்தி நாலு கேண்டிடேட்டுக்கு அவரு தயார் பண்ணிட்டாரு. டிக்ளைனிங் ஃபோல்ஸ் ஏன் ஏன் விளவங்கோடு இடைத்தேர்தலே seeman ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டா கீழே போனவரு இன்னைக்கு பத்தாயிரம் ஓட்டு எடுத்துட்டாரு. எடப்பாடி ஏழாயிரம் ஓட்டு தானே எடுத்திருக்காரு, நாலா தள்ளிட்டாரு. இது சவுக்கு சங்கருக்கு தெரியாதா? ஏன் எடப்பாடி ஈர்ப்பு சக்தி இல்ல, ஓட்டு டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லைங்கெல்லாம் சவுக்கு சங்கர்களுக்கு தெரியாதா? seeman வளர்ந்துட்டு இருக்காருன்னு தெரியாதா இவங்களுக்கு?
சார், வந்து நாம் தமிழ்லேருந்து சமீபத்தில் விலகின வந்து காளியம்மாள் வந்து தாவேக்கணை போதான் நியூஸ் வந்துச்சு. பட் இருந்தாலும் அங்கே இருக்க ஜான் ஆரோக்கியசாமி வந்து இதுக்கு அனுமதி கொடுக்காததுனாலும் தமிழக வெற்றி கழகத்தோட நாம் தமிழ் கூட்டணி வைக்கிறதுக்கு பெரிய புஷிங் நடந்துகிட்டு இருக்கனாலும் சொல்கிறாங்க. இது உண்மையா சார்?
சீ seeman தேர்தல் முடிவை கூட்டணியை எட்டு மாசம் வரை அறிவிக்க, மாநாட்டில் அறிவிக்கணும்னு சொல்லிட்டாரு. சீமான சீஃப் மினிஸ்டர் விஜய் சொல்லுவாரா? பட் தவெக பொறுத்தவரை தம்பி பாதை வேற என் பாதை வேறன்னு seeman சொல்லியிருக்காரு.
சார், சமீபத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொல்கிறாருன்னா, கோவில் நிலங்களை வந்து ஏழைகளுக்கு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை வந்து இந்து முன்னணியை வந்து எதிர்த்தும் இருக்காங்க. அது சாத்தியமா சார்?
அது அவர் சொல்றது அவர் உரிமை. மக்கள் அவரை அதற்காக வாக்களிச்சிருவாங்கன்னு சொல்லவும் முடியாது. தேர்தல் வாக்குறுதியா மக்கள்கிட்ட வாக்கை கவர்றதுக்கு அவரு சொல்லியிருக்காரு.
சார், சமீபத்தில் வந்து இந்திய துணை குடியரசு துணைத் தலைவர் வந்து ஜெகதீப் தன்கர் வந்து ஓய்வு பெறதா அறிவிச்சிருக்காரு சார், உடல்நிலை காரணம் காட்டி. பட் ஆனால் அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமாரை அப்பாயின்மெண்ட் பண்ணுறதா ஒரு ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. இது ஏன் சார் இந்த பொலிட்டிக்கல் ப்ரெஷர்? ஏன்னா அவருக்கு இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது பதவி காலம்.
ஒரு ரிசைன் பண்ணியிருக்கிறாரு. இதுல ஒரு கூடுதல் குறை நமக்கு தெரியல. தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு நடந்திருக்குது. ஜாட் கமிட்டியில முக்கியமான தலைவர்கள் பாஜகவில் இருக்கணும். பாஜகவுக்கு ஜாட் ரொம்ப முக்கியமான ஒரு சமூகம். அது கொஞ்சம் கணக்கு கொஞ்சம் தப்புது. நாட்கள் இருக்கு, சரி பண்ணிடலாம். சரி, நிதிஷ்குமார் எப்படி அதிகார பதவியில் இருந்த ஒரு அதிகாரமற்ற ஒரு பதவிக்கு, அலங்கார பதவிக்கு போவாது போவார்? அது வாய்ப்புகள் குறைவுன்னு தான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், சமீபத்தில் வந்து திருச்சி சிவா அவர்கள் சொன்னது வைரலாச்சு. அது நிறைய பற்றி நிறைய விவாதங்களும் நடைபெற்றுச்சு. மறுபடியும் வந்து இவர் ஆர் எஸ் பாரதி கொள்கை பரப்பு செயலர் என்ன சொல்றாருன்னா, திமுக எதிர்த்தவங்கெல்லாம் நாங்கள் வந்து அடக்கம்தான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற கருத்தை சொல்லியிருக்காரு. நீங்கள் இதை இந்த தென் மாவட்டங்கள் சார்பாக நீங்கள் இதை
அது அவருக்கு உரிமை, அவர் சொல்றது அவருக்கு உரிமை, அது நம்ம அதுல தலையிட யாரும் இல்லை. திமுக எதிர்த்தவங்கன்னா கடைசியில கலைஞர் வந்து நான் வராவிட்டாலும் பச்சை தமிழன் காமராஜ் தான் வரணும்னு கலைஞர் திண்டுக்கல்ல மூணாவது போனாருங்கிறதும் உண்மைதான், கோயம்புத்தூர்ல மூணாவது போனாருங்கிறதும் உண்மைதான். ஸோ அப்போ திமுக மாற்று சக்திங்கிற அந்தஸ்தையே முதலமைச்சராக இருந்த கலைஞர் இழந்திருந்தாருங்கிறதும் வரலாற்று உண்மை.
இல்லை சார், காமராஜர் தொண்டர்கள் மத்தியிலும் சரி, இந்த அந்த மாவட்டங்கள் சார்பு நாடார் சங்கத்திலும் சரி பல எதிர்ப்புகள் நிலவுச்சு சார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதான் நான் சொல்லிட்டேன், திண்டுக்கல் கோயம்புத்தூர்ல கலைஞர் மூணாவது போனாருன்னு சொன்னேன். காமராஜருக்கு மரணம் தான் கலைஞரை ரெண்டாயிரத்தை கொண்டு வந்து.
சார், சமீபத்தில் வந்து நாமக்கல்ல வந்து ஒரு திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகி வந்து அந்த கிட்னி திருட்டில் வந்து ஈடுபட்டதாக ஒரு நியூஸ் வைரல் ஆச்சு சார். இப்போ வந்து மா சுப்பிரமணியம் அவர்கள் என்ன சொன்னார்னா, அது திருட்டு கிடையாது, இது வந்து திருட்டில் வராதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது அண்ணாமலை அவர்கள் விமர்சித்து பேசியிருக்காங்க. அந்த நியூஸ் பார்த்தீங்களா சார்?
அது ஏதோ போயிட்டு இருந்தேன், நான் அவ்வளோ டீப்பாக பார்க்கல. சட்டம் தன் கடமையை செய்யணும், மக்களை யாரும் ஏமாற்றக்கூடாது, சட்டப்படி நடவடிக்கைகள் காவல்துறையும் நீதித்துறையும் எடுப்பாங்கன்னு நம்புறேன்.
சார், இன்றையோட வந்து இந்திரா காந்தியோட ரெக்கார்ட்ஸை வந்து மோடி அவர்கள் முறியடிச்சிருக்காரு சார். தொடர்ந்து நாலாயிரம் நாட்களுக்கு மேலே இருந்ததா பிரதமர் மோடி. நீங்கள் அவரோட ஆட்சி காலத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
சார், நாலாவது முறை மோடி பிரதமராக வரணும், அதுக்காக தான் நம்ம உழைப்பெல்லாம் இருக்குது. தான் கைப்பற்றிய பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ண கட்சியை விட ரெண்டு மடங்கு அதிக ஓட்டு எடுத்து காட்டின ஒரு மோடி. நெஹ்ரு அப்படி இல்லை, எஸ்டாப்ளிஷ் பார்ட்டியில நெஹ்ரு அப்படி கண்டினியூ பண்ணாரு. சாதனை தான், ஓட்டை விடாம போனது சாதனை தான். ஆனா இவர் வந்து எதிர்கட்சி அரசியல்ல இருந்து இவர் ஆட்சியில இருந்த ஒரு கட்சியை வீழ்த்தி மூன்று முறை வந்ததுங்கிறது பெரிய விஷயம். ஆட்சி கட்டில எதிர்கட்சியே இல்லாத காலகட்டத்துல ஒரு கட்சியில இருந்து வர்றதுங்கிறத விட ஒரு பெரிய ஜெயண்ட வீழ்த்தி பத்து வருஷம் ஆட்சி கட்டில இருந்த காங்கிரஸை வீழ்த்தி மோடி வந்து மூணாவது முறை வந்து நாலாவது முறையும் மோடி வர்றதுதான் சாதனை. நாலாவது முறையும் மோடி வருவார், இந்திய மண்ணுல நெஹ்ருவோட பெரிய சாதனையை செய்வாருங்கிறதான் நம்ம எதிர்பார்ப்பு, எண்ணம் எல்லாமே. நிச்சயமா அது நடந்தேறும். அதற்கான சூழல்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல உருவாகும். அந்த அடிப்படையில தான் நாம வந்து ஸ்டாலின் நமக்கு எதிரி இல்லை, காங்கிரஸ் தான் எதிரின்னு ஒரு வீகத்தை வெளிப்படையா சொல்லி செயல்படுறோம். எப்படி வெளிப்படையா சொல்லி செயல்படுறோம், மறைப்பதற்கோ மறுப்பதற்கோ இதுல எதுவுமே இல்லை. ஆனா ஸ்டாலின் காங்கிரஸ் கூட்டணிக்காக கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுக்காக அசைய மாட்டேங்கிறார். இது ஒரு பார்வை. எடப்பாடி பழனிசாமி கிட்ட பத்து சதவீதத்துக்கு குறைவான சீட்டு, வாக்கு சதவீதத்துக்கு குறைவா வரக்கூடிய அளவுக்கு சீட்டை வாங்கினா மனுஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல டிச் பண்ணி விட்டுருவாரு, இருபத்தி நாலுல பண்ண வேலையை செய்திருவாரோங்கிற அச்சமும் நமக்குள்ள அந்த இடத்துக்குள்ள இருக்குது. ஸோ அதான் நம்ம பிஎம்ஓக்கு அலர்ட் பண்றோம். Edappadi master the art of teaching, அதனால அவர்கிட்ட கவனமா இருக்கணும். அதே வேளையில ஸ்டாலினும் காங்கிரஸை விட்டு போக மாட்டேங்கிறாரு. இந்த அளவுக்கு நாலு முறை சாதனை படைக்க போகக்கூடிய, நாலாவது முறை சாதனை படைக்க போகக்கூடிய மோடி நாலாவது முறை தமிழ் மண்ணில் சாதனை படைக்கிறதுக்கு தான் Modi for P M twenty twenty நைனுக்காக நம்ம மிக கடுமையா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். பிஎம்ஓ ஓ நம்ம கான்டாக்ட்ல தான் விஷயங்களை பண்றாங்க. சில விஷயங்கள் எடப்பாடி உள்ள வந்தது நமக்கு லாபம். ஆனா எடப்பாடி நாளைக்கு இருபத்தி ஒன்பதுல ஏமாத்திடக்கூடாது. அதனால அண்ணாமலையின் கருத்தின் அடிப்படையில ஆஹ் வந்து பலத்துக்கு ஏற்ப சீட்டு வாங்கிடணும், ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரை சீட்டு வாங்கிடணுங்கிற இதுலதான் நம்ம மூவ் பண்ணிட்டு இருக்கோம். இத மாதிரி இந்தியா முழுவதும் நாலாவது முறை மோடி வர்றதுக்காக ஒவ்வொரு ஸ்டேட்டுகள்லையும் தங்கள் எண்ணங்கள், அரசியல் நகர்வுகளை நாம வந்து மோடிக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். அது பல பலவற்றை மோடி நிறைவேற்றிட்டு தான் இருக்கிறாரு. சோ இந்த சாதனைங்கிற அடிப்படையில பாத்தீங்கன்னா விழுந்த கட்சியை ரெண்டு மடங்கு வாக்கு சதவீதத்தை உயர்த்தி இந்துக்களை இந்த அளவுக்கு ஆஹ் இந்தியாவில் யாருமே அரசியல் தாண்டி யாருமே ஒற்றுப்படை ஒற்றுமைப்படுத்தாத அளவுக்கு ஒற்றுமைப்படுத்த ஒரு மகானாக தாமோதரதாஸ் நரேந்திர மோடி இருக்கிறார். நேருவின் சாதனையை நாலாவது முறை பிரதமரா வந்து முறியடிப்பார், முறியடிக்கணும். இதுதான் நம்ம நோக்கம். அப்படி முறியடிச்சுக்கிட்டு அவர் ரிசைன் பண்ணிட்டு போனாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. முறியடிப்பார், முறியடிக்கணும்.
இன்று வந்து மாநிலங்களவை எம்பியா கமலஹாசன் அவர்கள் பங்கேற்றிருக்கார் சார். நீங்கள் எப்போது நிறைய வாட்டி கமலஹாசன் வந்து புகழ்ந்து அவரோட தனிப்பட்ட தன்னிச்சையான முடிவுகளை பாராட்டுவீங்க. ஆனால் மக்கள் நீதி கட்சி ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம் வந்து ஒரு ஃபெயிலியர் தானே சார், அவர் எம்பி ஆனாலும்?
அரசியல் களத்துக்குள்ள ஒருத்தர் ஏதாவது சாதிச்சிருக்காருன்னா அந்த சாதிச்சதை பாராட்டணும். கமலஹாசன் ஒரு வெர்சடைல் ஜீனியஸ், பல துறைகளில் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணார், இயக்குனர். அவருக்கு போட்டோகிராஃபி தெரியும், வசனம் எழுத தெரியும், நடிக்க தெரியும், பாட தெரியும், பாடல் எழுத தெரியும், திரைக்கதை தெரியும், இயக்குனர் வேலை தெரியும். இந்த அளவுக்கு ஒரு வெர்சடைல் ஜீனியஸ்ங்கிற அளவுக்கு தமிழ் மண்ணுல கமலஹாசன் தான். சீமானே சொல்லுவாரு, அண்ணா கமலஹாசன் பெரிய இன்டெலிஜென்ட் அண்ணா, அவர் கூட போய் ஒப்பிடாதீங்க அண்ணா. யார சொல்றான்னு புரியுதா? ஆஹ் அவர் வந்து அந்த அளவுக்கு அறிவுஜீவிகள்கிட்ட நடமாடக்கூடியவர்.
நீங்க விஜய் அவர்களை சொல்றீங்க.
சுஜாதா, தோப்பா, பரமசிவம் இப்படி பலரையும் அவரு கவர்ந்து அவர்கள்ட்ட இருந்து அறிவு ஒரு தேடலோட தேடக்கூடியவர். இப்படி கமலஹாசன் வந்து ராஜ்யசபா வந்திருக்காருன்னா இதை வச்சு அவரு நிச்சயமா முத்திரை பதிப்பார், பல சப்ஜெக்டை பேசுவார். ஏன்னா அவர் பெரிய கிராஸ்டிங் பவர் உள்ளவர். அவருக்கு இந்த பதவி கிடைச்சது தகுதியான நபருக்கு கிடைச்சது. அரசியல் ரீதியா வாக்கை நிரூபிச்சிருக்காரு, நிரூபிச்ச வாக்குக்கு அந்த சீட் இடம் கொடுக்கப்பட்டிருக்குது. அவர் மக்களவையே வாங்கி ஜெயித்திருக்கணும். என்றாலும் அரசியல் அரங்கத்துக்குள்ள அவரு சட்டமன்ற தேர்தலில் பின்னடைவை சந்திச்சதுனால ராஜ்யசபாவே வாங்கிட்டார். அவரை பொறுத்த அளவுல சட்டமன்ற தேர்தலில் இருநூற்றி முப்பத்தி நாலு போட்டு ஃபைட் பண்ணியிருப்பாருன்னா மக்களவை தேர்தலோட ஜாஸ்தி போயிருப்பார். சோ அரசியல் களத்துக்குள்ள இப்ப நான் அதைத்தான் நடிகர் விஜய்க்கும் தவறுங்கிறேன். லெட்டர் கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு முப்பத்தி ஒன்பது போடாம இருந்திருக்க கூடாது. கமல்ஹாசன் போட்டார்.
பாராளுமன்ற தேர்தலும் சந்திச்சார், சட்டமன்ற தேர்தலும் சந்திச்சார்.
இடைத்தேர்தலை விஜய் சந்திக்காம இருந்திருக்க கூடாது. கமல்ஹாசனும் சந்திக்காம இருந்தது தவறு. சந்திச்சு அவர் களத்துக்குள்ள போயிருப்பாருன்னா அவருக்குன்னு ஒரு வாக்கு வலிமை கிடைச்சிருக்கும். எனிவே இன்னைக்கு வந்து அவருக்கு வாக்கு வலிமைக்கும் அவருக்கு ஃபேஸ் வேல்யூக்கும் இந்தியா ஃபுல்லா அவருக்கு பாப்புலாரிட்டிக்கும் அவருக்கு வந்து திமுக கழகம் ஒரு பிரச்சார வலிமையை விழுப்புரம் சிதம்பரம் தொகுதிகளில் ரவிக்குமார் திருமாவளவனுக்கெல்லாம் காட்டி காட்டியிருக்காரு அடிப்படையிலும் பெற்றிருக்காரு. வாழ்த்துவோம், பாராட்டுவோம். ஒரு தேசபக்தரின் மகனுக்கு கிடைச்ச பதவியை பாராட்டுறோம். அளவு உயரம் குறைவா இருக்கலாம். அது சூழ்நிலையில அவரு சட்டமன்ற தேர்தலில் இதை விட வேகமா நிக்காம இருந்திருக்கலாம். அது நான் வெளிப்படையாக சொல்றேன். சட்டமன்ற தேர்தலில் அவர் இருநூத்தி பத்து நாள் போட்டு நின்று இருக்கணும். நிற்காததுதான் அவரு முன்னேற்ற பாதையில போகாதது காரணம். பின்னடைவை சந்தித்த பிறகு சரியான முடிவாட்டு ஒரு முடிவு எடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைந்து ஒரு பலமான ஒரு பிரச்சார பீரங்கியா செயல்பட்டு இன்னைக்கு தன் பலத்துக்கும் தன்னோட பிரச்சார வலிமைக்கும் திமுக கிட்ட ஒரு ரிவார்டு வாங்கி அதை மாநிலங்களோட தன்னுடைய அறிவு புலமையை கண்டிப்பா நிலைநாட்டுவார், சாதிப்பார். அதை நான் உறுதியா நம்புறேன். அவருடைய ராஜ்யசபா டென்யூர் ஒரு வரலாற்று ரீதியாக கமல்ஹாசன் என்ற ஒரு அறிவுஜீவி பெரிய அளவு பலதரப்பட்ட சப்ஜெக்ட்ல மாநிலங்களவையில முத்திரை பதித்தார்னு வரலாறு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் செயல்படுவார். இதையும் தாண்டி அது காலமும் சூழலும் தான் பதில் சொல்லணும் அவருக்குள்ள அடுத்த கட்டத்தை.
சார், நீங்கள் விஜய் அவர்கள் நிறைய வந்து விமர்சனம் பண்ணியிருக்கீங்க. பட் இருந்தாலும் இப்போ கேரளாவும் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளுது. அதில் வந்து சிபிஎம் கட்சிக்கு எதிராக பிரச்சாரத்துக்கு இறக்க ராகுல் காந்தி அவர்கள் விஜயை வந்து சந்திக்க போகிறதா ஒரு நியூஸ் வருது சார். அது எந்த வகையில் உண்மை?
கண்டிப்பா ஏற்கனவே விக்கிரவாண்டி மாநாட்டுல வரதா வந்தது இல்லையா நியூஸ், அந்த மாதிரிதான் இந்த நியூஸும். ஏன்னா கமல்ஹாசன் பலத்தை நிரூபிச்சுட்டு ஒரு ராஜ்யசபா வாங்கினாரு. ஒரு பலத்தை நிரூபிக்காமலே இவருக்கு கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, மடிகாஸ் மத்தியிலே இவருக்கு ரொம்ப செல்வாக்கு இருக்கு. சீமான் வந்து பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்லும்போது இவர் பேசாம இருக்க காரணம் ஆஹ் மற்ற மற்ற அட்டவணை பிரிவுகள், பிறமொழி அட்டவணை பிரிவினர் மக்கள் மத்தியிலே அவருக்கு நல்ல செல்வாக்கு இருக்கு. மடிகாஸ் மத்தியிலாம் அவருக்கு பெரிய அளவு செல்வாக்கு இருக்கு. அப்ப அவரு அந்த செல்வாக்கெல்லாம் வந்து நிரூபிக்கிறதுக்கு முன்னாடியே தெலுங்கானாவில இருந்தோ, ஏன் கேரளாவில இருந்தோ, ஏன் கர்நாடகாவில இருந்தோ அவருக்கு ஒரு ராஜ்யசபாவை வந்து காங்கிரஸ் தலைமை கொடுக்கலாம். கொடுத்து தங்களோட கூட்டணி கட்சி இந்தியா பிளாக்ல தூணா இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணுங்கன்னு அனுப்பி வைக்கலாம்.
சார், வந்து இன்று வந்து வந்து பார்த்தீங்கன்னா மல்லை சத்யா அவர்கள் ஒரு அறிவிப்பு விட்டுருக்கார் சார். அதாவது வந்து வைகோக்கு எதிராக உண்ணாவிரதம், அந்த கட்சியில் வந்து துரோகின்னு சொல்லி விலக்கி வைக்கப்பட்டதுனால இது இத்தனை நாள் வாரிசு அரசியலை எதிர்த்து வந்த வைகோ அவர்கள் தான் பையனுக்காக மறுபடியும் வாரிசு அரசியல் கையில் எடுக்கிறாரா சார்?
ஏங்க, துரை வைகோ நின்னாச்சு, திருச்சியில ஜெயித்தாச்சு. இன்னும் நீங்க கீர்ன ரெக்கார்ட் பிளேட் மாதிரி இதையே பேசி பேசுவீங்களா? துரை வைகோக்கு தான் மக்கள் அங்கீகாரம் திருச்சியில கொடுத்துட்டாங்களே, அது தனி சின்னத்துல அவர் வாங்கிட்டாரு. துரை வைகோவால தான் அந்த கட்சி சர்வை ஆகி போக முடியுங்க. அந்த கட்சியில நாலு பேரு கவுன்சிலரு, முனிசிபல் சேர்மனு, எம்எல்ஏ எல்லாம் துரை வைகோவால தான் ஆக முடியும். இதான் ஃபேக்ட். ஸோ அந்த இடத்துக்குள்ள துரை வைகோ தான் மதிமுகவின் எதிர்காலம்.
சார், இத்தனை நாளாக முல்லை சத்யா தான் சார் அந்த கட்சியில் வழி நடத்திட்டு இருந்தார்.
மல்லை சத்யாவை நான் குறைச்சி சொல்லலைங்க, ஒரு நல்ல ஆர்கனைசர் தான், எனக்கு தெரிஞ்ச சகோதரர் தான், நிதானமா பேசுவாரு. அரசியல் நிகழ்வுகள்லாம் பல பல விவாதங்கள்ல வந்திருக்கிறாரு. நிதானமா தன் கருத்துக்குள்ள சொல்லக்கூடியவர், பேக்கிங் உள்ளவர் தான். அன்பார்ச்சுனேட்லி அவருக்கு கொடுத்த வாய்ப்பு எதுவுமே அவருக்கு கைகூடல. தவறுன்னு சொல்ல வரல, சூழல் இந்த பகுதியில அந்த அந்த அவருக்கு அமைஞ்சு போச்சு. எனிவே கட்சிங்கிறது இனிமேல் வந்து துரை வைகோ தான். துரை வைகோ வந்து தொண்டர்களும் கட்சிக்காரங்களும் அங்கீகரிச்சுட்டாங்க. ஒரு மல்லை சத்யா ரிவோல்ட் பண்றதுனால ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. பட் மல்லை சத்யாவே நான் குறைச்சி மதிப்பிடுறதுக்கு நான் தயார் இல்லை. நல்ல ஒரு ஆர்கனைசர் தான்.
சார், இது வரைக்கும் நாங்கள் கேட்ட கேள்விக்கு பொறுமையாக பதிலளிச்ச உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.